நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நீத்தார் பெருமை. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். விளக்கம்: சான்றோர்களின் பெருமையை இந்த உலகில் அழியாமல் நிலைத்து நிற்கும் அவர்களது அறவழி நூல்களே எடுத்துக் காட்டும்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
உப்பளம் மைதானத்தில் ஒன்பதாம் தேதி தவெக பொதுக்கூட்டம். பணிகளை துவங்கியது தவெக. போலி மருந்து தொழிற்சாலை குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள். பாஜக தலைவர் ராமலிங்கம் பேட்டி.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜயின் ரோடு ஷோவிற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கோரி அக்கட்சியினர் அளித்த கடிதத்தை அடுத்து பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள இடத்தை காவல்துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். புதுச்சேரியில் தவெக தலைவர் vijay ரோடு ஷோ மூலம் மக்களை சந்திக்க அனுமதி கோரி தவெகவினர் டிஜிபி அலுவலகத்தில் கடந்த வாரம் மனு தந்தனர். ஆனால் காவல்துறை ரோடு ஷோவிற்கு அனுமதி தரவில்லை. வேண்டுமென்றால் பொதுக்கூட்டம் நடத்தி கொள்ளுங்கள் என காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
இதனையடுத்து டிஜிபி அலுவலகத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள் முதல்வர் ரங்கசாமி அவரது வீடு மற்றும் சட்டப்பேரவை அலுவலகத்தில் ஐந்து முறை தவெக பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் தொடர்ந்து சந்தித்தார். ஆனால் ரோடு ஷோவிற்கு அனுமதி கிடைக்கவில்லை. இந்நிலையில் இன்று எஸ் எஸ் பி கலைவாணனிடம் தவெகவினர் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கோரி கடிதம் தந்தனர். அதில் வரும் டிசம்பர் ஒன்பதாம் தேதி உப்பளம் துறைமுக மைதானத்தில் vijay பங்கேற்கும் தவெக பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி தர வேண்டும் என குறிப்பிட்டிருந்தனர். இதனையடுத்து பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக கூட்டம் நடைபெற உள்ள உப்பளம் மைதானத்தில் டிஏஜி சத்யசுந்தரம், எஸ்எஸ்பி கலைவாணன் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். அப்போது தவெக பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தவெகவினரும் உடனிருந்தனர். அப்பொழுது மேடை அமைப்பது, வாகன நிறுத்துமிடம் உள்ளிட்ட அனைத்து பணிகள் தொடர்பாக காவல்துறை அதிகாரிகளிடம் அவர்கள் விளக்கினர். போலி மருந்து விவகாரத்தில் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் என மாநில பாஜக தலைவர் ராமலிங்கம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் ராமலிங்கம் கூறுகையில், ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி விவேகானந்தரின் பிறந்தநாளை ஒட்டி சிறப்பு விளையாட்டுப் போட்டிகள் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும், இதற்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கலந்து கொள்வார் என்றும் தெரிவித்தார். மேலும் போலி மருந்து விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க பாஜக முனைப்புடன் இருக்கிறது. அதிகார மையத்தில் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவார். கர்ப்பிணிகளுக்கு கொடுக்கும் மருந்து, குழந்தைகள் மற்றும் வலி நிவாரண மருந்துகள் போலியாக இருப்பது தெரிய வருகிறது. அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள புதுச்சேரி நகராட்சி கட்டிடத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் புதுச்சேரி அரசின் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையிலுள்ள நகராட்சி கட்டிடத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், சாய் சரவணகுமார், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரே வசந்தன்கோ நிறுவனத்தின் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது கிளையை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தமிழகம், புதுச்சேரி மற்றும் பெங்களூரை சேர்த்து நூற்றி நாற்பத்தி ஓரு கிளைகளுடன் வசந்தன்கோ நிறுவனம் இயங்கி வருகிறது. இங்கு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், டிவி உள்ளிட்ட வீடு மற்றும் கடைகளில் பயன்படுத்தும் பல்வேறு மின்னணு சாதன பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் அனுபவம் கொண்ட இந்நிறுவனம் மக்களின் தேவையை அறிந்து அதற்கேற்ப பொருட்களை வழங்குவதும் எல்லா கிளைகளிலும் சேர்த்து ஒரே இடத்தில் கொள்முதல் செய்வதும் இந்நிறுவனத்தின் வழக்கமாக உள்ளது.
இந்த நிலையில் இன்று மூன்று மாடிகள் கொண்ட வசந்தன் கோவின் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது கிளை புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலை புதிய பேருந்து நிலையம் எதிரே அமைக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினார். தொடர்ந்து அமைச்சர் ஜான்குமார், congress கட்சி சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து உள்பட பலர் கலந்து கொண்டனர். அனைவரையும் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் வினோத் வசந்த்குமார் வரவேற்று முதல் விற்பனையும் துவக்கி வைத்தார். இன்று புதுச்சேரியில் துவக்கப்பட்ட வசந்தன் கோ கிளையில் பல்வேறு தள்ளுபடிகள் மற்றும் சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பொருட்கள் வாங்க குவிந்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
லாஸ்பேட்டை குறிஞ்சிநகர் அங்கன்வாடியில் அப்பகுதி மக்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று சேர், அடுப்பு உள்ளிட்ட உபகரணங்களை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் வழங்கினார். லாஸ்பேட்டை குறிஞ்சிநகர் பகுதியிலுள்ள அங்கன்வாடியில் சட்டமன்ற உறுப்பினர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அப்பகுதியிலுள்ள மக்கள் மற்றும் அங்கன்வாடி மையத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் அங்கன்வாடிக்கு சேர், அடுப்பு போன்ற உபகரணங்கள் வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்று சொந்த செலவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் இன்று நேரடியாக சென்று அங்கன்வாடி மையத்திற்கு சேர், அடுப்பு போன்ற உபகரணங்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் congress கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
உலக நன்மை வேண்டி பஞ்சபூதங்களை வணங்குகின்ற வகையில் ஏழு சப்த கன்னிகளை சாட்சியாக வைத்து இருபத்தேழு சுமங்கலி பெண்களை நட்சத்திரமாக பாவித்து நடைபெற்ற கங்கா ஆரத்தி நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உலக நன்மை, இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்களை பாதுகாக்கவும் மழை பொழிந்து விவசாயம் செழிக்க வேண்டி பஞ்சபூதங்களை வணங்குகின்ற வகையில் சுமங்கலி பெண்கள் தீபமேற்றி வணங்கும் கங்கா ஆரத்தி நிகழ்வு கடந்த நான்கு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஐந்தாவது ஆண்டாக அலங்கரிக்கப்பட்ட விநாயகர், முருகன் ஆகிய சுவாமிகள் மணக்குள விநாயகர் கோவிலிலிருந்து வீதி உலாவாக சென்று புதுச்சேரி கடற்கரையில் கங்கா ஆரத்தி நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏழு குழந்தைகளை சப்த கன்னிகளாக பாவித்து பாத பூஜை செய்தும் இருபத்தி ஏழு சுமங்கலி பெண்களை நட்சத்திரமாக பாவித்து தீபமேற்றி அவர்களுக்கு ஆராதனை செய்யப்பட்டது. இதில் கலந்து கொண்ட சிவாச்சாரியர்கள் சிவ வாத்தியங்கள் முழங்க சுமங்கலி பெண்களுக்கு ஆரத்தி எடுத்து பஞ்சபூதங்களை வணங்கினர். இதில் புதுச்சேரி மட்டுமின்றி சுற்றுப்புறங்களிலிருந்து ஏராளமான சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து சென்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. கரூர் சம்பவத்திற்கு பின்னர் புதுச்சேரியில் வரும் ஒன்பதாம் தேதி தவெக தலைவர் vijay கலந்து கொண்டு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. மேலும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ள புதிய துறைமுக வளாகத்தில் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்றுவது உள்ளிட்ட பணிகளை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பார்வையிட்டு தீவிரப்படுத்தியுள்ளார். தவெக சார்பில் இன்று ஐந்தாம் தேதி அக்கட்சியின் தலைவர் vijay ரோட் ஷோ நடத்த திட்டமிட்டு அக்கட்சியினர் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் காவல்துறை டிஜிபியிடம் மனு அளித்தனர். தொடர்ந்து பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி விஜயின் ரோடு ஷோவிற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். மேலும் ரோட் ஷோ நடத்துவதற்கு பதிலாக மக்கள் சந்திப்பு நடத்தவும் காவல்துறை தவெகவினருக்கு அறிவுறுத்தியிருந்தனர். இதனையடுத்து வரும் ஒன்பதாம் தேதி புதுச்சேரி புதிய துறைமுகத்தில் மக்கள் சந்திப்பு நடத்த அனுமதி அளிக்க கோரி தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் தேர்தல் தொகுதி மேலாண்மை பிரிவின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் ஆகியோர் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மீண்டும் மனு அளித்தனர். இதனையடுத்து நேற்றைய தினம் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ள புதிய துறைமுக வளாகத்தை பொதுச் செயலாளர் ஆனந்துடன் காவல்துறை டிஏஜி சத்யசுந்தரம் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் இன்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி தொடர்பாக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சந்தித்து பேசினார். தொடர்ந்து வெளியே வந்த ஆனந்த் வரும் ஒன்பதாம் தேதி நடிகர் vijay புதுச்சேரி வருகை தருவது உறுதி என்றும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பேச உள்ளதாகவும் தகவல் தெரிவித்தார். பின்னர் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள புதிய துறைமுக மைதானத்தில் தேங்கியுள்ள மழைநீரை அப்புறப்படுத்துவது மற்றும் மைதானத்தை பொக்லைன் இயந்திரம் மூலம் சமப்படுத்தும் பணிகளை ஆனந்த் பார்வையிட்டு தீவிரப்படுத்தியுள்ளார்.
கரூர் சம்பவத்திற்கு பின்னர் தவெக தலைவர் நடிகர் vijay புதுச்சேரிக்கு வரவுள்ள நிலையில் அவரை புதுச்சேரி மட்டுமின்றி சுற்றியுள்ள தமிழக பகுதிகளைச் சேர்ந்த தவெகவினர் மற்றும் அவரது ரசிகர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் வருவார்கள் என எதிர்பார்ப்பதால் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் காவலர்கள் கியூஆர் ஸ்கேன் கோடு மூலம் குறிப்பிட்டவர்களை மட்டும் அனுமதிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை மார்க்கெட் உட்புற பகுதியில் உள்ள காய்கறி பழம் விற்கும் பகுதியில் மார்க்கெட் இரண்டாவது மாடியில் உள்ள தொங்கு ஸ்லாப் பகுதி சேதமடைந்த திறந்தவெளி பகுதியில் பழம் விற்கும் பெண் வியாபாரி அருகே உடைந்து விழுந்துள்ளது. திறந்தவெளி வெளிப்பகுதியாய் இருப்பதால் வெயிலுக்காக தார்பாய் கட்டி இருந்ததால் தலையின் மேல் விழாமல் தார்பாயில் சேதமடைந்த பகுதி விழுந்துள்ளது. பழம் விற்கும் பெண்மணிக்கு கழுத்து பகுதி, கை விரல்களில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. நேற்று இச்சம்பவத்தை கேள்விப்பட்ட முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் உடனடியாக மார்க்கெட் பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்ட பழம் விற்கும் பெண் வியாபாரியிடம் நலம் விசாரித்தார். மேலும் மார்க்கெட் பகுதியில் உள்ள அனைத்து கடை வியாபாரிகளும் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினரிடம் மார்க்கெட் பகுதியில் உள்ள குறைகளையும் இன்னல்களையும் தெரிவித்தனர். இதனை கேட்டறிந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கெட் பகுதியில் உள்ள அனைத்து கடை வியாபாரிகளையும் அழைத்துக் கொண்டு புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமியை புதுச்சேரி நகராட்சி அலுவலகத்தில் சந்தித்து மனு அளித்தார். இம்மனுவில் வியாபாரிகள் தெரிவித்த மூன்று முக்கிய கோரிக்கைகள் மார்க்கெட் பகுதியில் உள்ள பழுதடைந்த பகுதிகளை உடனடியாக சீரமைத்து தருதல், கட்டண கழிப்பிடத்தில் கூடுதலாக பணம் வசூலிப்பதை தடுத்தல் மற்றும் மார்க்கெட்டில் திருடு போவதை தடுக்க கூடுதல் காவலாளிகளை நியமித்து பொருள்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்தல் ஆகிய மூன்று முக்கிய கோரிக்கைகள் அடங்கிய மனுவை நகராட்சி ஆணையரிடம் அளித்தார். மனுவை பெற்றுக்கொண்ட நகராட்சி ஆணையர் அவர்கள் போர்க்கால அடிப்படையில் இப்பணிகளை விரைந்து முடித்து தருவதாக உறுதியளித்தார். இந்நிகழ்வில் தொகுதி திமுக அவைத்தலைவர் எழிலன், தொகுதி செயலாளர் சௌரிராஜன், பாபு, பிரகாஷ், சந்துரு, பாஸ்கர், ஜீவா மற்றும் மார்க்கெட் வியாபாரிகள் கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுவையில் உள்ள மீனவ கிராமங்களில் தூண்டில் முள்வளைவு அமைக்க மத்திய அரசு நிதியுதவி வழங்க வேண்டும், வைத்திலிங்கம் எம்பி வலியுறுத்தல்.
புதுவை congress எம்பி வைத்திலிங்கம் பாராளுமன்றத்தில் பேசியதாவது: புதுவையில் கடந்த மாதம் ஏற்பட்ட புயல் தாக்கம் காரணமாக கனமழை பெய்தது. இதனால் கடலரிப்பு ஏற்பட்டு மீனவ கிராமங்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக சோலைநகர், சின்ன காலாப்பட்டு, பெரிய காலாப்பட்டு, கனகசெட்டிக்குளம், பிள்ளைச்சாவடி போன்ற பகுதிகள் கடலரிப்பில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் உள்ள மீனவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கு தூண்டில் முள் வளைவு என்ற கடல் பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். புதுவை மாநில அரசால் அதனை செய்ய முடியாததால் மத்திய அரசு அதில் தலையிட்டு நிதி உதவி வழங்க வேண்டும் என்று பேசினார். தமிழக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அதிமுக தெற்கு ஒன்றியம் சார்பில் கோண்டூர் கூற்றோடு, மண்டகப்பட்டு கூற்றோடு ஆகிய பகுதிகளில் அனுசரிக்கப்பட்டது. முன்னதாக கோண்டூர் கூற்றோட்டில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, கண்டமங்கலம் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் ஆகியோர் தலைமையில் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் இருநூறுக்கும் அதிகமானோர் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி நடைபயணமாக வந்து கோண்டூர் கூற்றோட்டில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்வி ஜெயலலிதா உருவப்படத்தின் முன்பு வந்து மெழுகுவர்த்தி வைத்து அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, கண்டமங்கலம் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் ஆகியோர் ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி அஞ்சலி செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
என்ன, எனக்கு கொஞ்சம் ஃபோட்டோ போட்டு விடுங்க. இல்லாத ஃபோட்டோ நான் போடுறேன். வரேன். இங்க பாரு. ஏன் சரி, ஓ, அக்யூஸ்ட் கூட எல்லாம் போட்டோ எடுக்குது இல்ல?
கூட்டாட்சியை நிறுவி நாட்டில் சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் மேலோங்க பாடுபட்ட சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாளில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் இன்று விடுத்துள்ள செய்தியில், அறிவுலக மேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை இந்தியா முழுவதும் கொண்டாடும் தருணத்தில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் தனது முன்னோடி தலைவர்களில் ஒருவரான அவருக்கு தனது புகழஞ்சலியை நெஞ்சார்ந்த நினைவஞ்சலியாக சமர்ப்பிக்கிறது. தனி மனிதன் தன் கடுமையான உழைப்பாலும் நேர்மையான சிந்தனையாலும் உலகின் சிறந்த தலைவர்களில் ஒருவராக உயர முடியும் என்று சாதித்து காட்டியவர் டாக்டர் அம்பேத்கர்.
சமூக சிற்பி, பொருளாதார நிபுணர், தத்துவ ஞானி, கல்வியாளர், பேராசிரியர், பெருந்தகை, வழக்கறிஞர் என்ற பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர் அவர். இந்தியாவை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் இருந்து விடுவிக்க வெள்ளையனே வெளியேறு என்று நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி வைத்த முழக்கத்திற்கு அடித்தளம் அமைத்து தந்து இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்ற தூண்களில் ஒருவராக அவர் விளங்கினார். இந்திய நாட்டை எழுபத்தைந்து ஆண்டுகளாக வழிநடத்தி அதன் சமூக, பொருளாதார, கல்வி வளர்ச்சிக்கு காரணமான இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் தந்தையும் அவரே ஆவார். சமமற்றவர்களுக்கு சமமற்ற அணுகுமுறை என்ற அரிய தத்துவத்தின் மூலம் நாட்டிலே சமூக நீதி பரவ காரணமானவர். அவரை நினைவு கூறும் இந்நாளில் இந்திய அரசு, மத்திய அரசுகளும் அவரது கொள்கைகளை பின்பற்றி இந்நாட்டில் கூட்டாட்சி நிறுவி நாட்டில் சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் மேலோங்க பாடுபட வேண்டுமாய் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் வேண்டிக் கொள்கிறது என்று தெரிவித்துள்ளார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற கார்த்திகை மாத பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கும்பியூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு பூஜை நடைபெற்றது. இதில் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் ஆலயத்தின் மேல் கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்ட பைரவர், நவக்கிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட ஐந்து அதிர்ஷ்டசாலி பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடைகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் விழுப்புரம் திருவண்ணாமலை சாலையில் உள்ள கெடார் என்ற ஊரில் அவ்வழியே வருகின்ற பக்தர்களுக்கு கடந்த முப்பது ஆண்டுகளாக அன்னதானம் நடைபெற்று வருகிறது. இதனை கெடாரில் இரும்பு கடையை நடத்தி வரும் ரவி என்பவர் செய்து வருகிறார். அதுபோல் இந்த ஆண்டும் அண்ணாமலையார் சுவாமி, உண்ணாமலை அம்மன் உருவப்படங்கள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. பக்தர்களுக்கு வழங்க வேண்டிய உணவுப் பொருட்கள் தயார் செய்து பின்னர் அண்ணாமலையார் சுவாமி, உண்ணாமலை அம்மனுக்கு பிரசாதங்கள் படைக்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் அனைவரும் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என கோஷங்கள் முழங்க சுவாமியை வணங்கி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு டேபிளில் வாழை இலை போட்டு உணவு பரிமாறப்பட்டது. பூக்கடை ரவி, லட்சுமி நாராயணன், சங்கர், குணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
உப்பளம் மைதானத்தில் ஒன்பதாம் தேதி தவெக பொதுக்கூட்டம். பணிகளை துவங்கியது தவெக. போலி மருந்து தொழிற்சாலை குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள். பாஜக தலைவர் ராமலிங்கம் பேட்டி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.